வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் ஈரோடில் என்ன இப்போ பொசிஷனில் இருக்கீங்க, என்ன உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நான் வந்துங்க எம்ஏ பொருளாதார பட்டதாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதில் சிக்கிநாயக்கர் காலேஜில் எம்ஏ படித்தேன். அதுக்கு பின்னால் தினமலர் பத்திரிகையில் சில ஆண்டு காலம் நிருபராக பணிபுரிஞ்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறப்போ எங்கள் ஊர் சார்பாக நான் போட்டிட்டு தொடர்ந்து ஒரு இருபது வருஷம் நான் உள்ளாட்சி கவுன்சிலராக பணியாற்றிட்டு இருந்தேன். ஒரு சிலர் இந்த கட்சியிலும் இருப்போம், அந்த கட்சியிலும் இருப்போம். கட்சிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். இருபது ஆண்டு காலம் கவுன்சிலராக பணியாற்றிட்டு இருந்தேன். இருபது முதல்ல அதிமுக சார்பில் அப்போ சுயாட்சி சின்னம் தான்.
எந்தெந்த கட்சியில் இருந்தீங்க?
நான் அப்போ என்ன பண்ணுறேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஜெயலலிதா படம் போட்டு தான் ஓட்டு கேட்டேன். ஜெயலலிதா படம் போட்டு தான் போட்டு கேட்டேன். அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து அதுக்கு பின்னால் தொண்ணூ எண்பத்தாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தான் மறுபடியும் வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது. ஒரு பத்தாண்டு காலம் இடப்பட்ட சமயத்தில் உள்ளாட்சி தேர்தல் வர்றப்போ அப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக நான் சைக்கிள் சின்னத்தில் போட்டிக்கிட்டேன். அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் போட்டிடுறப்போ காங்கிரஸோட தமிழ் மாநில காங்கிரஸ் மெர்ஜானனால நான் கை சின்னத்தில் இன்னும் போட்டி போட்டேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டு காலம் நான் வந்து கவுன்சிலராகவே எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரலும் இருபது ஆண்டு காலம் நான் கவுன்சிலராக அந்த பகுதிக்கு பணிபுரிஞ்சிருக்கிறேன்.
சரி சார், அதிமுகவில் இப்போதைக்கு உங்களோட உறவும் எப்படி இருக்கு?
எனக்கு எல்லா கட்சிக்காரோட உறவு தான்.
சரி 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 சார்.
not only ஏடிஎம்கேங்கிறது இல்லை, எல்லா கட்சிக்காரோட உறவாக தான் இருப்பேன். நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடு பார்க்கறதில்ல, எல்லா கட்சியிலும் உறவாக தான் இருப்பேன்.
ம் சரி சார். இப்போ அதிமுகவுடைய தலைமை எடப்பாடி இப்போ சரியான பாதையில் போயிட்டுருக்கா? அல்
எடப்பாடியார் சரியான பாதையில் தான் போகிறாரு. அவருடைய தாட்டு, அவர் கட்சி நடத்துகிற விதம், நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து பண்ணதில் வந்து நிறைய மக்களுக்கு நிறைய பண்ணி இருக்கிறாரு. அவருடைய பாதை தற்போது சரியாக தான் போயிட்டு இருக்குது. அதில் எந்த கோணல் மாணல் எதுவும் இல்லை.
செங்கோட்டையன் ஒரு வந்து சீனியரான ஆள், அவருக்கு கீழே தான் எடப்பாடியே இருந்தார்.
ஆமாம்
அவர் தகுதியான ஆள், கரெக்டான ஆள். அவரை தான் சசிகலா வந்து சிஎம் வந்து கூப்பிட்டுச்சு.
ஆமாம்,
அவர்கிட்ட நான் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, என்கிட்ட அவ்வளோ இது இல்லை, நீங்கள் வேறு யாரையும் நேரடியாக சொல்லி அவர் ஒதுங்கிக்கிட்டார்.
செங்கோட்டையன் ஒதுக்கிட்டார்.
ஆ ஒதுங்கிட்டார். அவர் ஒரு ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நல்ல பெயரோட தான் இருந்தார். அவர் இருந்த வரையும். அவர் சில பொம்பளை விஷயத்தினால பிரச்சனையில் வெளில அவரை வந்து தள்ளி வச்சுருந்தாங்களே தவிர கட்சிக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தார்.
ஆமாம், ஓகே. ஆ, ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆரோட ஜெயலலிதாவுக்கு தான் விசுவாசமாக இருந்தார்,
ஆமாம், ஜெயலலிதா புறா சின்னத்தில் எல்லாரும் தோக்கும் போது அவர் தான் ஜெயித்தார்.
ஜெயிச்சார். அப்போ எடப்பாடி பழனிசாமி சேவல சின்னத்திலிருந்து ஜெயிக்கிறார்.
ஜெயலலிதாவோட
அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எடப்பாடியும் சேவல சின்னத்திலிருந்து அந்த பகுதியில் ஜெயிக்கிறாரு.
ஆ ஜெயிக்கிறார். ஆ ஜெயிக்கிறார்.
செங்கோட்டையன் வந்து கோபி பகுதியில் நின்று ஜெயிக்கிறாரு. செங்கோட்டையன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சத்தியமங்கல தொகுதியில் தான் எம்எல்ஏ வந்து ஜெயிக்கிறாரு. அப்போது ஒன் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது. கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரிசு, ஈரோடு எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிறப்போ கே என் கே ராமசாமிங்கிறவர் தான் மாவட்ட செயலாளர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் வந்து அவருக்கு தான் சீட்டு கொடுக்குறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இப்போ வீட்டு வசதி மந்திரியாக இருக்கிறவரும் அதிமுகவில் ஈரோடு தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுக்குறாரு. அவர் ஒரு பஸ் கம்பெனி வச்சிருந்தார். ஈரோடு தொகுதியில் முத்துசாமி வந்து ரெட்டலையில் நின்று போட்டி போட்டு ஜெயிக்கிறாரு. எழுபத்தி எண்பதில் வந்து ஆட்சி டிஸ்மிஸ் ஆகுது. டிஸ்மிஸ் ஆனோடனையும் செங்கோட்டையன் வந்து சத்தியமங்கல தொகுதியிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி கோபி தொகுதிக்கு வந்து நிற்கிறார். அப்போ இங்கே முத்துசாமி வந்து அதே இதில் எழுபத்தி ஏழு எண்பதில் வந்து ஈரோடு தொகுதியில் மீண்டும் போட்டி வர்றார், மீண்டும் வெற்றி பெறாரு. அந்த சமயத்தில் என்னென்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சுப்புலட்சுமி ஜெகதீசன் மொடக்குறிச்சியில் தொகுதி வெற்றி பெற்று அவர் சமூக நலத்துறை மந்திரி எம்ஜிஆர் நியமிச்சிருந்தாங்க. காலத்தின் சூழ்நிலை அவர் கட்சியோடு திமுகவுக்கு போயிட்டார். போனதுக்கு பின்னால் எம்ஜிஆர் ஜெயிச்சொன்னையும் எம்ஜிஆருக்கு தான் வந்து போக்குவரத்துறை மந்திரி பதவி கொடுத்தார். அப்போது செங்கோட்டையன் வந்து மாவட்ட செயலாளர் தான், எம்எல்ஏ கேடர்லேயே தான் எம்ஜிஆர் வச்சிருந்தார். எம்ஜிஆர் அப்போ நினச்சிருப்பார். ரெண்டாவதோடையும் ஆட்சியில் மறுபடியும் வந்த முற்பாடு ரெண்டாவதோடையும் எம்ஜிஆர் வந்து முத்துசாமிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வைக்கிறாரு. முத்துசாமி செங்கோட்டையனை விட அரசியல் வந்து ஜூனியர் தான். செங்கோட்டையன் வந்து எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வாக்கில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அப்போ கட்சி எம்ஜிஆருக்கு கட்சி விட்டு பிரிஞ்சு வந்தோடனையும் எம்ஜிஆர் ஃபாலோயராக போனார். அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்படியே கூட இருக்கப்ப தான் எம்ஜிஆர் வந்து அந்த கே என் கே ராமசாமி போனதுக்கு பின்னால் இவரை மாவட்ட செயலாளர் ஆக்குனாங்க. அப்போ பதினோரு தொகுதி பதினோரு தொகுதியில் இருந்து பதினோரு தொகுதியுமே ஏடிஎம்கே தான் ஜெயிச்சது. அப்போ எம்ஜிஆர் காலத்தில் ஏடிஎம்கே தான் ஜெயிச்சது. அப்படி இருக்கிறப்போ செங்கோட்டையன் வந்து எடப்பாடியார் வந்து அப்போ எடப்பாடி தொகுதியில் இருக்கிறார். அப்போ எம்ஜிஆர் பியில் எடப்பாடியார் சீனில் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா வந்த பிற்பாடு தான், அதுக்கு முன்னாடியே எடப்பாடியார் வந்து செங்கோட்டையன் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போகிறப்போ இவர் கிழக்கே கழக செயலாளராக்கி ஒன்றிய கழக செயலாளராக்கி அதெல்லாம் பண்ணின உதவி வந்து செங்கோட்டையன் தான் பண்ணார். செங்கோட்டையன் உதவி செய்யாமல் இருந்திருந்தால் எடப்பாடியார் வந்து அந்த தொ தொண்ணூத்தொன்னில் வந்து எடப்பாடி சேவல் சின்னத்தில் போட்டு போட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. தொண்ணூத்தொன்று ரெட்டலையில் ஜெயிச்சார். அதுக்கு பின்னால் ஒரு தடவை எடப்பாடியார் வந்து எம்பி தொகுதிக்கு போட்டி போடுறப்போ ஆறு தொகுதியில் ஈரோடு தொகுதி மட்டும்தான் அவருக்கு ஓட்டு கொடுக்கல, மற்ற எல்லா தொகுதியிலும் வந்தது. அப்போது மதிமுகவும் திமுக ஒன்றா இருக்கிறப்ப கண்ணப்பன்கிறவர் வந்து மதிமுக பம்பரத்தினத்திலிருந்து ஜெயிச்சார். அப்போ எடப்பாடியார் எம்பி தொகுதிக்கு தோல்வி தான். அதுக்கு பின்னால் வர்றப்போ எடப்பாடியார் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சோன்னே விசுவாசமாக ஜெயலலிதா கிட்ட இருந்தனால ஜெயலலிதா அவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்குது. அப்போ வந்து நெடுஞ்சாலைத்துறைன்னு ஒரு மந்திரி பதவி கொடுத்து நல்லா பொறுப்பில் வச்சுருந்தாங்க. செங்கோட்டையன் மந்திரி பதவியில் கொடுத்துருந்தாங்க. செங்கோட்டையன் பொறுத்தளவுக்கு என்னன்னா எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற காலத்து வரலும் செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவியே கிடையாது. மந்திரி யாரை வச்சிருந்தாரு சொன்னா முத்துசாமி தான் மந்திரியா, ரெண்டு தடவை மந்திரி ஆக்கியிருந்தார். செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவி இல்லை. செங்கோட்டையனுக்கு முத்துசாமி வந்து ஜூனியரா இருந்ததுனால செங்கோட்டையனுக்கு அப்பிருந்தே முத்துசாமி ஒரு காழ்ப்புணர்ச்சி, வடதுருவம் தென்துருவமாக தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து இணைஞ்சு செயல்பட்டதே இல்லை. இவர் ஒரு பக்கம் போவார், அவர் ஒரு பக்கம் போவார், இப்படியா தான் அந்த சூழ்நிலை வந்துகிட்டு இருந்தது. இடையில எம்ஜிஆர் இறந்ததுக்கு பின்னால ஜானகி ஜெயலலிதா வந்த பிற்பாடு முத்துசாமி ஜானகி அணிக்கு போயிட்டாரு, செங்கோட்டையன் ஜெயலலிதா அணிக்கு வந்துட்டார். இந்த எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலேயே முத்துசாமி ஜெயலலிதாவோட அடிக்கடி அரசியல் சம்பந்தமாக போய் பேசிட்டு இருப்பார். அது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு பேசினாரோ தெரியாது பேசினாரோ தெரியாது. அந்த சமயத்தில் சேலத்தில் கண்ணன் ஒரு எம்பி இருந்தார். அந்த கண்ணன் எம்பியை செங்கோட்டையன் தான் கூட்டிகிட்டு போய் ஜெயலலிதா கிட்ட அறிமுகப்படுத்துறார். இந்த மாதிரி ஒரு கண்ணன் எம்பியா இருக்கிறாரு நீங்களுக்கு அப்படின்னு சொன்ன பிற்பாடு கண்ணன் வந்து ஜெயலலிதா வீட்லயே தங்கிட்டு இருந்து ஜெயலலிதா எங்கே போனாலும் ஜெயலலிதாவுக்கு தான் கார் ஓட்டிட்டு போவார். அதனால கொங்கு மண்டலத்தில் எல்லாருமே கண்ணனை என்ன சொல்லுவாங்கன்னா கார் ஓட்டி கண்ணன் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அப்படித்தான் இருந்தார். எம்ஜிஆர் இறந்ததுக்கு பின்னால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால தான் செங்கோட்டையனுக்கு மந்திரி பதவி ஒழியோ எம்ஜிஆர் காலத்தில் மந்திரியாகவே இல்லை. ஜெயலலிதா வீல மந்திரி பதவி இருக்கிறப்போ தொண்ணூத்தாறில் வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு சுமத்த பிரச்சனையில் வந்து அந்த தொண்ணூத்தாறில் எலெக்ஷனில் நிற்கல. அப்போ ரமணிதரன் ஒரு நாள் தான் கோபி தொகுதியில் நின்று அவங்களும் ரெட்டையில தான் நின்று ஜெயிச்சாங்க. அதுக்கு பின்னால் ஜெயலலிதா ஆட்சியில் நிற்கிறப்போ ஜெயலலிதா கட்சியில் ரெட்டையில ஜெயிக்கிறாரு. அவருக்கு மந்திரி பதவி கிடையாது. முன்னால் உட்காந்துருந்து ஜெயலலிதா தூக்கி கடைசி சீட்டில் போட்டுருச்சு. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நிற்கிறப்போ மறுபடியும் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்ச பிற்பாடு தான் அப்போ தான் ஜெயலலிதா வந்து இவர் விவசாயத்துறை மந்திரி ஆக்குது. ஒரு ஒரு வருஷ காலம் ஒன்றரை வருஷ காலம் தான் இருந்தது. இடையில என்ன சூழ்நிலைனாக்கா அது திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் வெளிச்சம், அது சுப்பிரமணிக்கு தான் வெளிச்சம்.
அது உண்மை, உண்மையை சொல்லுங்க. அது உண்மை. எனக்கு வந்து இப்போ அங்கேருந்து வர சொன்னது அது கொஞ்சம் தெளிவுபடுது என்னங்கிறது. ஏன் அவர் வந்து ஓரம் கட்டப்பட்டார்?
ஏன் ஓரங்கட்ட பண்ணார்னா, எனக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் இவர் வந்து திருப்பதியில் ஒரு பெண்ணோட சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு போட்டோ அங்கே இருக்கிற ஒரு எடுத்து தம் தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். ஒரு பெண்ணோட மந்திரி அங்கே இருக்கிறார், அங்கே அனுப்பிச்சிட்டாரு. அந்த பெண்ணோட கணவர்கிட்ட ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்க கேட்டதாக சொன்னாங்க. பட் நமக்கு தெரிய சொல்கிறத வச்சா நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை சொல்ல வந்த செய்தி தான் உங்க காதுக்கு வந்த செய்தி சொல்லுங்க.
வந்த செய்தி, காதில் வந்த செய்தி. அவங்க கூப்பிட்டு கேட்குறாரு, சுப்பிரமணியம் எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அம்மா நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க அம்மாங்கிறாங்க. எப்போ நீ வீட்டில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள், இங்கே அங்கே உங்கள் சம்சாரம் வந்து திருப்பதியில் யாரோட இருக்கிற தகவல் இருக்குது, அது என்னன்னு கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கங்கிறாங்க.
யார்கிட்ட சொல்கிறாங்க இது? இது அவங்க
சுப்பிரமணி கிட்ட டிரைவர் டிரைவர் சுப்பிர செங்கோட்டையனுடைய டிரைவர் சுப்பிரமணி.
டிரைவர் சுப்பிரமணியம் ஜெயலலிதா கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி அப்படி தகவல் வந்திருக்கு, நீ எங்கே இருக்கு?
நீ எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு அவர். நாங்கள் இங்கே தான் இருக்கோங்கிறாரு அவர்.
ஆமாம் நான் இங்கே தான் இருக்கிறேங்கிறாரு. இல்லை அங்கே வந்து இருக்கிறாங்க, நீ என்ன கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கணும் பிற்பாடு தான் அது செங்கோட்டை ஒரு தவறு பண்ணனால ஜெயலலிதா வந்தோடனே மந்திரி பதவி விட்டு நீக்கிட்டுருச்சு. அதனால தான் நீக்கினாங்க. அதுக்கு பிற்பாடு கடைசி தீனி ஜெயலலிதா வந்து மந்திரி பதவியை சேர்த்திக்கவே இல்லை. ஜெயலலிதா இறக்கிறப்ப யார் யார் போர்ட்ஃபோலியோவில் இருந்தாங்களோ அதே போர்ட்ஃபோலியோ தான் சசிகலா வந்து ஒரு சில துறை தான் மாற்றினாங்க. இந்த துறைக்கு மாற்றிருப்பாங்க, துறைக்கு மாற்றிருப்பாங்க. இருக்கக்கூடிய மந்திரியில் எக்ஸ்ட்ரா சேர்த்துனது வந்து எடப்பாடி மட்டும்தான். எக்ஸ்ட்ரா சேர்த்துனது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிறப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துனது செங்கோட்டையன் மட்டும்தான் சேர்த்துனாங்க. செங்கோட்டையனுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பதவி கொடுத்தது எடப்பாடியார் தான். எடப்பாடியார் ஏன்னு சொன்னால்,
எடப்பாடியார் ஜெயக்குமாரையும் மினிஸ்டர் ஆக்குனார்ல.
ஆமாம் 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 எடப் ஆமாம் விலக்கி வச்சுருந்தாங்க.
ஆ அவரு அவர் விலக்கி வச்சிருந்தார்ல. ஆ
ஜெயக்குமாரி விலக்கி வச்சுருந்தாங்க, இவர் செங்கோட்டையன் விலக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் இவர் தான் எடப்பாடியார் தான் கொண்டுகிட்டு வந்து செங்கோட்டையன் மந்திரி பதவி கொடுக்குறாரு. எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, செய் நன்றி கொண்டாருக்கு உய்வில்லை, உய்வுண்டாம் செய் நன்றி கொண்ட மகருக்குங்கிற மாதிரி அந்த காலத்தில் செங்கோட்டையன் நமக்கு உதவி செஞ்சார். இப்போ எல்லாரும் மந்திரியாக இருக்கிறாங்க, நான் மந்திரி சபையில் இருக்கிறப்போ செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி எடப்பாடி முக்கியத்துவம் கொடுத்து தான் செங்கோட்டையனை சேர்த்துனாங்களே ஒழியோ சசிகலாவில் கட்சியில் சே சேர்த்துல சசிகலாவில் கட்சியில் சேர்த்துல எடப்பாடியார் தான் செங்கோட்டையன் வந்து ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் செஞ்ச விசுவாசம், அந்த விசுவாசத்தை மறக்காத ஆள் எடப்பாடியார்.
வெரி குட்.
எடப்பாடி தவறு கூட பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் நான்கு ஆண்டு காலம் அவர் மந்திரி பதவி கொடுத்து அழகு பார்த்தாரு. இப்போ செங்கோட்டையனுக்கு வந்து இந்த கடந்த ஆறா ஆறு மாத காலமாக செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் டேம்ஸ் சரியில்லை.
அது எதன என்ன காரணம் சார்?
காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். செங்கோட்டையன் ஒரு கட்சிக்காரன் வந்து பத்திரிக்கை கொடுப்பான், கோபியில் ஒரு பத்திரிக்கை கல்யாணம் நடக்குதுங்கன்னு செங்கோட்டையனுக்கும் கொடுப்பான், எடப்பாடியாருக்கு கொடுப்பான். அப்போ எடப்பாடியார் வந்து செங்கோட்டையன் தொகுதிக்கு போகிறப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணுவார்னா எடப்பாடியை கூட்டிகிட்டு போக மாட்டார். இவரே ஓடி போய் அந்த கல்யாண பத்திரிக்கை போய் அந்த பையனுக்கு ஒரு முயலை வச்சுட்டு ஓடியாந்துருவார். அதே மாதிரி ஈரோட்டில் நடந்தாலும் சரி, அத்தா கோபியில் நடந்தாலும் சரி, அந்த பகுதியில் அந்தியூர் எந்த ஈரோடு மாவட்டத்தில் எங்கே கட்சி நடந்தாலும் செங்கோட்டையனும் எடப்பாடியும் இணைஞ்சு போய் மணமக்களை வாழ்த்தவே இல்லை. இவர் தனியாக வாழ்த்திட்டு வந்துடுவார், அவர் தனி. இந்த இந்த போக்கு ஆறு மாசமா நடந்துகிட்டு இருந்தது.
இது காலகட்டம் இப்போ இந்த ஆறு மாசமாக தான்.
இப்போ இந்த ஆறு மாசமா இந்த ஆறு மாசமா ரெண்டு பேரும் இணைஞ்சு எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறது இல்லை. இவர் கலந்துக்கிட்டு அவர் இருக்க மாட்டா, அவர் கலந்து இப்படி தான் காலம் போய்கிட்டு இருந்தது. இப்போ செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எங்கிட்ட கொண்டாந்து பத்திரிகை கொடுத்தாங்க, அதில் அம்மா உடம்பு எம்ஜிஆர் உடம்பு இல்லை, அதனால வந்து நான் அவங்ககிட்ட சொன்னேன், அவங்க போய் திருத்திக்கிட்டு படத்தை போடுவாங்கன்னு பார்த்தா படத்தை போடல. மறுபடியும் மீட்டிங் தொடர்ந்து நடைபெற்றது. நடைபெற பார்த்தனாக்கா அவங்க எல்லாம் இல்லை, அவங்க படம் இல்லைங்கிறதுனால நான் அவங்கள போ போகலை அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் விசுவாசமாக இருக்கிறேன், ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன், அவங்க தான் திட்டத்தை கொண்டுக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் சொன்னார். பட் ஆக்சுவலாக அந்த திட்டம் எப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ அந்த பகுதி எம்எல்ஏ ஒருத்தர், அவர் பேர் ராமசாமி கவுண்டர், அவர் தான் வந்து காமராஜர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறார். இந்த மாதிரி அத்திக்கடவுல வந்து தண்ணி வீணாக போகுது, அந்த தண்ணி கொண்டாந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பல லட்சம் ஏக்கர் பாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை செய்யுங்கன்னு காமராஜர்கிட்ட கொடுக்குறப்போ காமராஜர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னாவா, நான் செவி வழியாக கேட்டது தான், இப்போ தான் பவானி சாகர் டேமை நீக்கிட்டோம், ஆய்வில் வச்சுருப்போம், பின்னால் அதுக்கு உண்டான பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இடையில ரெண்டு ஒரு தடவைலாம் காமராஜர் இந்த கோயம்புத்தூர் இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் வரப்போ அது என்னாச்சுன்னு கேட்பாராமா. கேட்குறப்ப அது திட்டம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. காமராஜர் பதவி போய் மறுபடியும் பக்தவச்சலம் வந்துட்டாங்க. அந்த திட்டம் அதோட முடிஞ்சிருச்சு. எழுபத்தி ஏழில் மறுபடியும் எம்ஜிஆர் ஆட்சி வருது. அப்பவுமே அந்த திட்டத்தை எடுத்துக்கல. திமுக ஆட்சி இருக்கிறப்ப அந்த திட்டத்தை கை விட்டுட்டாங்க, இதுக்கும் விட்டுட்டாங்க. இந்த இடையில வந்து ஜெயலலிதா தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தணும்னு சொல்லி சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்கி இதை செயல்படுத்துங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான வேகத்தை முடுக்கி விடுறாங்க. அப்போ தான் அந்த பாசன வசதியெல்லாம் போய் பார்த்து எல்லாம் சர்வே பண்ணி உண்டான ஏற்பாட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஜெயலலிதாவுக்கு பிரச்சனையாகி போய் இடைக்கால முதல்வராக பன்னீர்செல்வம் வர்றாரு. பன்னீர்செல்வம் இடைக்கால முதல்வராக வந்த பிற்பாடு இந்த திட்டம் முப்பத்தி நாலு மாதத்தில் முடிக்கணும்னு சொல்லி உறுதியாக சட்டம் போட்டவர் பன்னீர்செல்வம் தான். அப்படி பார்த்தா பன்னீர்செல்வத்தை படத்தை வைக்கிறதுக்கு உண்டான உரிமை இருக்குது. பன்னீர்செல்வம் படத்தை வைக்கிறதா உரிமையாக இருக்கு இல்லையா, அந்த போட்ட திட்டத்தை செயல்படுத்துறது தான் எடப்பாடி. இன்னைக்கு எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வம் வெவ்வேறு அணியில் இருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தை ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா திட்டத்தை முப்பத்தி நாலு மாதத்தில் முடிக்கணும்னு இடைக்கால முதல்வர் சட்டம் போட்டவரே பன்னீர்செல்வம் தான். கணக்கு பார்த்தா காமராஜர் காங்கிரஸ்காரர் தான் திட்டத்துக்கு வந்து சொந்தம் கொண்டாடணும். ஏன்னா ஆரம்ப காலத்தில் வந்து ஆரம்ப காலத்தில் காமராஜர் பீரியடில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் அந்த ஒரு உள்ளூர் மந்திரி ஒருத்தர், உள்ளூர் எம்எல்ஏ ராமசாமிங்கிற ஒரு விண்ணப்பம் கொடுத்ததை வச்சு தான் பரிசீலனை வந்துகிட்டு இருந்தது. இப்போ காமராஜர் ஜீவான்னு ஒருத்தர் கட்சியில் இருந்தார், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறப்போ தாம்பரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை நீக்கி வைக்கிறாங்க. காமராஜர் போகிறப்ப சொல்கிறாரு, ஏப்பா அங்கே ஜீவான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வந்து இந்த பள்ளிக்கு பள்ளிக்கூடம் அடிக்கல் நாட்டினார், இன்னைக்கு அவர் இல்லாத நான் போய் பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால் அவரை கூட்டிக்கிட்டு தான் வர்றேன் அப்படின்னு சொல்லி தாம்பரத்துக்கு அந்த சேரிக்கு போகிறார். ஜீவா வந்து ரொம்ப ஏழ்மையானவா இருந்தாலும் கொள்கையில கூட கொள்கையில கோட்பாட்டோட அப்படி இருந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் போய் கேட்குறப்போ, நீங்கள் போங்க ஐயா நான் பின்னால் வரங்காட்டி, இல்லை இல்லை உன்னோட தான் போவோம் அப்படின்னு சொல்லுங்காட்டி, அதுக்கு ஜீவா என்ன சொல்கிறாரு, இருக்கிற ஒத்த வேட்டி தான், அதை புழிஞ்சு காய போட்டிருக்கிறேன், அதை எடுத்துகிட்டு வட்டி அதை கட்டிக்கிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி இருந்து கட்டி கூட்டிகிட்டு போனவர் தான். அப்படி இருக்கிறப்போ அந்த திட்டத்துக்கு வித்திட்டவங்க வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஒரு அந்த காமராஜனுடைய எம்எல்ஏ விண்ணப்பம் கொடுக்குறாரு. அப்போ அவங்களுக்கு தான் முழு உதரவு இருக்குது. இந்த காங்கிரஸ்காரர் ஏன் மறந்துட்டாங்கன்னு தெரியல. அவங்க போராடி இருக்கணும் இல்லையா? நாங்கள் தான் ஆரம்பத்தில் வித்துட்டோம், எங்களை நீங்கள் முதன்மை கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ காங்கிரஸ் வந்து திமுக கடுமையாகி போச்சு, அதனால் கேட்குறக்கு ஆள் இல்லை. ஆனால் அந்த திட்டத்தில் வந்து விவசாயிகள் வந்து கூட்டம் நடத்துகிறான், அதில் எல்லா கட்சிக்காரும் கலந்துக்கிறான். அதில் ப்ராமினெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உரிமை கொண்டாடுறது வந்து விவசாயிகள் கட்சி கூட்டம் நடத்தி எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறப்போ எல்லா கட்சிக்காரும் போய் கலந்துக்கிட்டாங்க. திமுகவும் கலந்துக்கிட்டது, கம்யூனிஸ்டும் கலந்துக்கிட்டு, அந்த ஊரில் விவசாயிங்கிற முறையில் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க. கூட்டம் நடத்தினாங்க. எடப்பாடியார் கலந்துக்கிறாரு, எஸ்பி வேலுமணி போகிறாரு, அந்த முன்னாள் சபாநாயகர் தனபால் போகிறாரு. எல்லாரும் போகிறப்போ செங்கோட்டையன் மட்டும் அந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறார். கேட்டால் ரெண்டு பேர்த்து படம் இல்லை, அதனால புறக்கணிக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் விசுவாசமாக இருக்கக்கூடிய சொல்ற நபர் கோபியில் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. அந்த சிலை வைக்கக்கூடிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி. அதை வைக்கிறது யாருன்னா கள்ளிப்பட்டி மணின்னு ஒரு சின்ன தொண்டை. அந்த ஆள் தான் போய் ஊர் ஊரா போய் வசூல் பண்ணி எம்ஜிஆருக்கு சிலை வைக்கணும்னு சொல்லி போட்டு சிலை வைக்கிறாங்க. அந்த சிலை திறப்புலாவுக்கு யார் யார் வர்றாங்கன்னா, அன்றைய முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் வர்றாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் வர்றாரு, தாப்பாண்டியன் கம்யூனிஸ்ட்லேருந்து வர்றாரு, ஆர் எம் வீரப்பன் கலந்துக்கிறாங்க. குறிப்பிட்ட எல்லா கட்சியில் இருக்கிறவங்களாம் முஸ்லீம் லீக்கெல்லாம் கலந்துக்குது. கலந்துங்க அந்த ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணாங்க. அதில் என்ன ஒரு பியூட்டின்னு சொன்னால், எம்ஜிஆருக்கு எங்கே போனாலுமே சில தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற பார்த்தா எம்ஜிஆர் வந்து எண்பத்தி ஒன்பதில் இறந்ததுக்கு பின்னால் எம் தொண்ணூற்றி எட்டில் சிலை வைக்கிறாங்க. அதுக்கு பின்னால் வைக்கப்பட்ட சிலை எங்கே பார்த்தாலுமே ரெண்டு விரலை காமிச்சிட்டு தான் எம்ஜிஆர் இருப்பார் எங்கே போனாலுமே. ஆனால் கோபியில் வைக்கப்பட்ட சிலைக்கு மட்டும் இப்படி காமிச்சிட்டு இருப்பார். இது உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்குறாரா, காங்கிரஸ் ஓட்டு கேட்கறான்னு தெரியாது. செங்கோட்டையன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, போய் பார்த்துருக்கணும்ல. எப்போ எம்ஜிஆருக்கு வந்து அடையாளம் ரெண்டு விரல் தான், இவன் அஞ்சு விரலை காமிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த அஞ்சு விரலை வந்து மீதி ரெண்டு விரலாக கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு அந்த சிலை அப்படியே இருந்துட்டு போகுது. இவர் வீட்டுக்கு பக்கத்துலையோ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலையோ ரெண்டு விரலை காமிச்சிட்டு இருக்கும் சிலை வச்சிருக்கணும்ல. எம்ஜிஆர் மேலே விசுவாசமாக வச்சிருக்கணும் இல்லையா? ஏன் வைக்க தவறுனாரு? அதைத்தான் விடுங்க. ரெண்டாவது, ஜெயலலிதா மேலே விசுவாசமாக இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? ஈரோடு பன்னீர்செல்வம் பாருங்க பக்கத்தில் போய் பாருங்க. நீங்கள் அந்த வீடு பிரேக்கெட் நின்று பார்த்தோன்னா ஜெயலலிதா தெரியாது. அந்த இடத்துல அம்பேத்கர் சிலை இருக்குது, பெரியார் சிலை இருக்குது, கருணாநிதி சிலை இருக்குது, எம்ஜிஆர் சிலை இருக்குது. ஜெயலலிதா சிலை ஓரமாக வச்சுருக்காங்க. ஜெயலலிதா சிலையை பார்க்கணுன்னா அந்த ரெண்டு மரத்துக்கு சேர்ந்து உத்து பார்த்தா தான் ஜெயலலிதா தெரியும். ஏன் செங்கோட்டை அத்தனை தடவை போகிறாரு, ஜெயலலிதா சிலை மறைக்கப்பட்டிருக்கிறதால தெரியாது, அந்த மரத்தை வெட்டணும்னு தெரியாதா? மரத்தை வெட்டியிருந்தால் ஜெயலலிதா சிலை பளிச்சுன்னு தெரியும். ஏன் மரத்தை வெட்டுறதுக்கு அரசாங்கம் தடை போடுதா? ஹைவேஸ் ரோடு போகிறோன்னு சொல்லி போட்டு கோபியிலேருந்து ஈரோடு வரல இருக்கிற பலாயிரக்கணக்கான மரத்தை வெட்டினாங்களா? அந்த ஒரு மரத்தை வெட்டி விட்டா ஜெயலலிதாவோட பளிச்சுன்னு தெரியும். ஆனால் இதையே பார்க்காம விட்டாங்க. அப்போ செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருக்கிறேன், ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருக்கிறப்போ ரெண்டு பேரும் மறைக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அதுக்கு ஏதோ ஒரு பிராயச்சித்தை பண்ணி இருக்கணும்ல. அந்த திட்டம் செங்கோட்டையன் கிடையாது. ஏதோ ஒரு அரசியலுடைய உள்நோக்கம், இந்த உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறனால இது அதிமுகவுக்கு பின்னடைவு தான். செங்கோட்டையன் பண்றது அதிமுகவுக்கு பின்னடை தான். இடையில பேசுறப்ப எல்லாருமே செங்கோட்டையன் செஞ்சது கரெக்டு கரெக்டுன்னு பேசுனாங்க இல்லையா? டிவியில் பார்ப்போம், ஒரு ஊடகத்தில் அவர் பேட்டி கொடுக்கறது எல்லாம் பார்க்குறப்பன்னா செங்கோட்டையன் செஞ்சது வந்து தவறுன்னு என்னோட கருத்து. ஏன்னு கேட்டால் திட்டம் போட்டு மீட்டிங்கை வச்சு பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ள ஏன்ப்பா அந்த மைக்கை கொடுப்பா அப்படின்னு வாங்கிட்டு வந்து அந்த செல்போனை கொடுன்னு வாங்கிட்டு வந்து ஜெயலலிதா என்னமோ செங்கோட்டையன் பேசின ஒரு வார்த்தை பேசி என் செங்க என் அருமை உடனுறுப்பு சகோதரர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி போட்டு வார்த்தையை சொல்கிறது மட்டும் நீங்கள் பப்ளிகேட் பண்ணிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறீங்க, ஒரு பஞ்சு டைலாக் சொல்கிறாரு. கோட்டைக்கு போகணும்னா இந்த செங்கோட்டையனை பார்க்காம போக முடியாதுங்கிறாரு. உங்களுக்கு எதுக்கு அந்த பஞ்சு டைலாக்கு? ரெட்டலை இல்லைன்னு எச்சலைக்கு சாமானம். ரெட்டலை இல்லாமல் சுயேட்சை உங்களால் ஜெயிக்க முடியுமா? வெள்ளக்கோயில் தொர்ராமசாமிங்கிறவர் எம்ஜிஆர் காலத்தில் சுயேட்சைன்னு ஜெயிச்சாரு, தாரமங்கலத்தில் சுயேட்சைன்னு ஜெயிச்சார். அப்போ எம்ஜிஆர் ஆட்சி ஆட்சி இருக்கிறப்ப சுயேட்சைன்னு ஜெயிக்கும் காட்டி எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, அவரை கூட்டு அரவணைச்சு நீ எங்கே வந்து கட்சிக்கு சேர்ந்துக்கிட்டு சுகாதாரத்துறை மந்திரி பதவி கொடுத்துருந்தாங்க. வெள்ளக்கோயில் தொர்ராமசாமியும் நீங்கள் வாங்கன்னு சொல்லி போட்டு எம்ஜிஆர் கட்சியில் சேர்த்துக்கிட்டாரு. அப்படி இருக்கிற சமயத்தில் செங்கோட்டையன் வந்து சுயேட்சைன்னு ஜெயிக்கிறதுக்கு முடியுமாங்க? இந்த பிரச்சனை நடந்தது இல்லைங்க. செங்கோட்டையனை கமிட்டி போட்டதில் செங்கோட்டையனை எடப்பாடியார் நீக்கி விட்டாரு. நீங்கள் மேடை ஏறி இந்த வாங்கு வாங்குறீங்க, அந்த வாங்கு வாங்குறீங்க, பேட்டி கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க உங்கள் ஊரில் எவனாலும் ஒருத்தன் கடையெடுப்பு நடத்தினானா, ஒரு கண்டனத்துக்கு தட்டி வச்சானா? ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு பின்னால் யார் இருக்காங்க? உங்களுக்கு பின்னால் யார் இருந்திருந்தா இந்நேரம் அட அட ஏதோ பண்ணி இருக்கணும்ல. இந்த மாதிரி செங்கோட்டையனை கட்சி விட்டு உங்களுக்கு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், நாற்பத்தஞ்சு வருஷமா எம்எல்ஏ இருந்தீங்க. ஒரு பத்து பேர் போய் கடை நீக்கி இருக்க மாட்டான், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்க மாட்டான், உங்கள் தொண்டை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்க மாட்டான். நீங்கள் எம்ஜிஆருக்கு விசுவாசம் ஜெயலலிதாவுக்கு விசுவாசம் இருந்தால் அதிமுக காரர் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தா சரி, செங்கோட்டையை வல்லவரும் நல்லவருன்னு சொல்லலாம். ஒருத்தர் கூட திரும்பி கூட பார்க்கல. இவர் இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்ததுனாக்கா செங்கோட்டையன் வந்து அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாயிரும். எடப்பாடியார் நல்லவரா கெட்டவரா, அவர் தான் உங்களை மந்திரி பதவியில் கூட்டி ஜெயலலிதா காலத்தில் வந்து ஜெயலலிதா சாகுதுன்னு உனக்கு மந்திரிக்க மந்திரி கேபினெட்டில் சீட்டே கிடையாது. எல்லாரும் மந்திரி பதவி இருக்கிறப்போ நம்ம வளர்த்து விட்ட செங்கோட்டையனுக்கு வந்து ஏதோ ஒரு பதவி கொடுக்கணும்னு சொல்லி சசிகலா கிட்ட கேட்டு தான் போட்டிருக்கணும், போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் செங்கோட்டையனுக்கு பள்ளி கல்வித்துறை மந்திரி பதவி கொடுத்தது எடப்பாடியார் தான் கொடுத்தாரு. அனுசரித்து போய் இப்போ இதெல்லாம் பண்ணுனால தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருள் ஆக்கிட்டார் செங்கோட்டையன். போட்டு கட்சி நிலைமை என்னாச்சு? ஏற்கனவே இருக்கிற நாற்பது பர்சன்ட் ஓட்டு இப்போ இருபது பர்சன்டாக குறைஞ்சி போச்சு. அண்ணா திமுகவில் இளைஞர்களே கிடையாது. அண்ணா திமுகவில் இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு பையன் இளைஞர்கள் கிடையாது. ஓட்டை சேர்த்துமா ஒன்றரை கோடி உறுப்பினர் ரெண்டு கோடி பேர் இருக்கணுமா? அதில் வயசு போட்டது பார்த்தா எல்லாம் இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். அவ இருக்கிறான இல்லையா ஓட்டு லிஸ்ட்டு பாட்டு போட்டது தான். ஒன்றரை கோடி பேர் இருக்கிறப்போ ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டு நம்ம அமைச்சு ஆட்சி அமைச்சிருக்கலாம் இல்லையா? ஓட்டு இல்லையே, அந்த ஓட்டெல்லாம் எங்கே போச்சு? இருக்க இருக்க ஓட்டு குறைஞ்சானு போச்சு. எல்லா தொகுதியிலையும் தோத்தீங்க.
மறுபடியும் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது, விக்கிரவாண்டியில் நிற்க மாட்டேன்ட்டீங்க. ஈரோடு இடைத்தேர்தல் நடக்குது. போன தடவை இடைத்தேர்தல் இருக்கிறப்ப தென்னரசுங்கிற ஒரு கொண்டாந்து நிறுத்துறீங்க, நாற்பத்தி நாலாயிரத்து சில்லற ஓட்டு வாங்குறாரு. இப்போ நீங்கள் நிறுத்தியிருந்தா அதிமுக ஓட்டு பேங்க் என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எம்பி எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த எம்பி எலெக்ஷனில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டு தான் திமுக வாங்கியிருந்தது. போன இடைத்தேர்தல் இளங்கோவன் நின்று பண்ணுறப்போ ஒரு லட்சத்தி பதினா பதினாலாயிரம் ஓட்டு வாங்குச்சு. அப்படி இருக்கிறப்ப எண்பத்தாறாயிரம் ஓட்டு திமுக ஓட்டு குறைஞ்சி போச்சு. இப்போ திமுக ஓட்டு எப்படி வந்துன்னு சொன்னால் அண்ணா திமுக காரன் கூட ஓட்டு போட்டான். இதில் பிஜேபிக்கார ஓட்டு போடல, அண்ணா திமுக காரன் வந்து ஓட்டு போட்டிருக்கிறான். எப்படி போட்டிருந்தானா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. பைராபாளையங்கிற ஒரு கிராமத்தில் ரெண்டு வயசானவங்க ஓட்டு போட்டு உட்காந்துருந்தாங்க. நான் அவளை போய் நேரில் பேசினேன். பேசி, ஏமா நீங்கள் பார்த்தா ரெட்டலை குரூப் மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி ஓட்டு போட்டிங்கனாக்கா, என் பையன் பேர் எம்ஜிஆர் தாஸ் தாங்க, நாங்கள்லாம் பரம்பரையாக ரெட்டலைக்கு தான் போட்டோம். ஆனால் தடை எடப்பாடி வந்து எலெக்ஷனில் நிற்கலிங்கிறது வந்து தவறு, நின்று இருக்கணும், நம்ம ஓட்டை பார்த்துருக்கணும். இப்போ எல்லாம் போய் ஒரு தடவை ரெட்டலை சின்னம் இல்லைன்னா அடுத்த தடவை ரெட்டையில் போய் பார்க்குறோம், பார்க்க மாட்டான். இப்போ எந்த சின்னத்துக்கு போட்டாலும் அதுக்கு தான் கை போகும், ரெட்டலைக்கு போகாது. ஆனால் ஒரு நன்மை செஞ்சுருக்காங்க எனக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணா திமுக காரன் நம்பி கொடுத்துருந்தா எங்களுக்கு ஒருவே காசு கொடுத்துருக்க மாட்டான். ஆனால் திமுகவில் வெளியூர்லேருந்து வந்தாங்க, வந்து பார்த்து உங்கள் ஓட்டு லிஸ்ட்டை செக் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த மனத்துக்கும் பணம் கொடுத்தா உள்ளூர்காரன் கொடுத்துருக்க மாட்டான். இதே அதிமுகவிலேருந்து கொடுன்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. கொடுத்ததுல போன தடவையே கிழக்கு தொகுதியில் எலெக்ஷன் நின்னாங்க இல்லையா, தென்னரசு நிற்கிறப்போ முப்பது சதவீத பணம் பட்டுவாடா போய் சேரல. தென்னரசு இன்னும் கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கலாம். தென்னரசு வந்து ஏற்கனவே ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தவர் தான், அந்த ஊருக்கு நல்லா பரிச்சயமானவர். சுமை தூக்குவோர் சங்கம்னு பத்தாயிரம் பேர் இருக்கிறான். ஆனால் பத்தாயிரம் பேர் குடும்பத்துக்கு ஓட்டு போட்டு மூணு ஓட்டு போட்டு முப்பதாயிரம் ஓட்டு வந்திருக்கும். இவர் ஏற்கனவே கட்சி நாற்பத்தாயிரம் ஓட்டு எழுபதாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கலாம். முடியல. ஏன்னா யார் வந்து எல்லாம் அந்த கட்சி விட்டு விலகி போகிற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலையில் சீமானுக்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளமும் அண்ணா திமுகவில் இல்லை. அதே மாதிரி தளபதி விஜய்க்கு இளைஞர் பட்டாளம் போயிருச்சு, சீமானுக்கு இளைஞர் பட்டாளம் போச்சு. திமுகவில் இளைஞர்கள் இல்லை, அண்ணா திமுகவில் இளைஞர்கள் கிடையாது. எடப்பாடி வருங்காலத்தில் ரெண்டு பேர்த்த அனுசரித்து கூட்டணி சேர்த்தனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் மொழியோ, தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணும், கீழே வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணும். நம்ம ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னால் நம்ம ஏதோ ஒன்று பண்ணித்தான் பண்ணணும். இல்லை அப்படின்னாக்கா அண்ணா திமுக வந்து நிருகதியாகி போயிடும். அடுத்த தடவை நின்று தோத்துருச்சுனாக்கா அண்ணா திமுகவுக்கு சாப்டர் க்ளோஸ்னு தான் வச்சுக்கணும். போன தடவை ஜெயிச்ச மாதிரி அறுபத்தேழு எம்எல்ஏலேருந்து எழுபது ஜெயிச்சுன்னு சொல்லி இப்போ இருக்கிறோம் இல்லையா, இருபது எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதிமுகவில் நின்னாக்கா எம்எல்ஏக்கள் ஒரு இருபது சதவீதம் இருபது பேர் தான் எம்எல்ஏ ஆக்கக்கூடிய தகுதி இருக்குது. அது அவங்கவுங்க ஊரில் இருக்கிற சொந்த செல்வாக்கு. அந்த பக்கம் கன்னியாகுமரி, தேனி, திருநெல்வேலி, இந்த பக்கம் பக்கமெல்லாம் எடப்பாடியாருக்கு அதிமுகவில் ஓட்டு இல்லை. ஏன்னா இருக்கக்கூடிய ஓட்டை தினகரன் உருவாக்க வாங்கிட்டு போயிட்டாரு, ஓபிஎஸ் வாங்கி வாங்கி போயிட்டாரு. தினகரன் வந்து பல லட்சம் ஓட்டு வாங்குறாரு, அங்கே தங்க தமிழ் செல்வன் ஜெயிக்கிறாரு. எடப்பா அங்கே ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழத்தை சுயேச்சரன் அங்கே ஓட்டு வாங்குறாரு. அந்த ஓட்டலை ரெட்டலை ஓட்டு தானே, வேற அங்கே ஓட்டு இல்லை இல்லையா? ரெட்டலையில் கொடுத்துருந்தாக்கா ஓபிஎஸும் ஜெயிச்சிருப்பாரு, தினகரனை ஜெயிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்குறேன். ஓ சசிகலா நல்லதே கெட்டதாப்பா, சசிகலா தயவில் நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆனீங்கிறதா போட்டு போட்டு மானத்தை வாங்கிட்டு இருக்கிற விட்டுருங்க. சசிகலா ஜெயிலில் இருக்கிறப்ப ஒரு முதலமைச்சர் பார்க்கக்கூடாது சட்டம் இருக்குது. வந்தாங்கல்ல, ஒரு மரியாதை நிமித்தமாக நீங்கள் போய் பார்த்தீங்களா சசிகலாவை? ஒரு மரியாதை நிமித்தமாக போய் சசிகலா பார்த்துருந்தா சசிகலா பதவி கேட்டுதா? ஒரு மரியாதைக்கு நின்று நீங்களாம் எனக்கு பண்ணீங்க செஞ்சீங்கன்னு அதுக்கு பின்னால் போய் கேட்டுருந்துருக்கணும். சசிகலாவுக்கு வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லி போட்டு அவங்கள தள்ளி வச்சுட்டு துரோகம் பண்ணிட்டாங்க.
அதுக்கு காரணம் வந்து மேலிடத்து பிஜேபி அதிமுக தலைமையே டெல்லியில தானே இருக்கு, அமித்ஷா தானே
அப்போ வந்து எடப்பாடி வந்து அவங்க தலைமை அவங்க தயவுல தான் ஆட்சி நடத்தினார். இடத்துல நடந்த அவங்க தயவுல ஆட்சி நடத்தினார்.
அதனால மேலிடம் சொல்றது. இப்பயும் ஏன் அமித்ஷாவுக்கு பயந்துகிட்டு கிட்ட கிடையாது?
இப்போ அமித்ஷாவை இடையில போய் பேச்சுவார்த்தை நடத்தினா சொல்றாங்க, ஆனால் அப்படி நடக்கலைங்கிற மாதிரி வெளி வட்டாரத்தில் சொல்றாங்க.
ஆமா, இல்ல அதிமுக தலைமை கழகம் இப்ப டெல்லியில தான் இருக்குங்கிறாங்களே, உண்மையா?
அது தவறு. அது வந்து ராயப்பேட்டையில் தான் இருக்குது, ராயப்பேட்டையில் தான் இருக்குது, டெல்லியில் இல்லை.
ராயப்பேட்டையில தான் ராயப்பேட்டையில தான் இருக்கு. ஆனா தலைவர் அதுக்குள்ள தலைவர் அங்கதான் இருக்கிறதா சொல்றாங்களே.
டெல்லியில் இல்லை இல்லை அது எடப்பாடியார் தான் இருக்கிறார். இடையில போய் வேலுமணி போவார், பார்ப்பார், அவங்க மற்றவங்கெல்லாம் போய் பார்க்க.
எதுக்கு ஏன் போகணும்?
ஏனுங்க அப்போ பார்த்தா உதயநிதி தான் போய் பார்க்குறாரு.
எதுக்கு போகணும்?
அதனால் வந்து திமுகனுடைய தலைமை வந்து இல்லை, உதயநிதி போய் பார்க்குறாரு, திமுகவினுடைய தலைமை டெல்லின்னு சொல்ல முடியும்.
அவன் தான் அவன் போனான், அவன் வேறங்க. கட்சியே இப்ப அதிமுக கொண்ட பிஜேபி கிட்ட கொண்ட வச்சிருவீங்க போல இருக்கு. இப்ப போற போக்க பார்த்தா எடப்பாடியாரு போற போக்க பார்த்தா பிஜேபி கிட்ட கொண்ட அடமானம் வச்சுற மாதிரி தானே இருக்கு.
எதைங்க? ஆ
இவனை ஏங்க போறான்?
அங்கே இருக்குது.
தொண்டம் பூரா தனியா நிக்கணுங்கிறான்.
தனியாக தான் நிற்பார், கூட்டணிக்கு போக மாட்டார் எடப்பாடி. கடைசி நிற்பாருங்க, கூட்டணிக்கு போக, அதாவது பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார்.
ஆ ஏன் அதுக்கு அப்புறம் நீ தனியா நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் வேலுமணி போறான்?
ஐயா இல்லைங்க ஐயா, அவங்களுக்குள்ள என்ன ஈசா மையத்தை அடிமையாக இருக்கிறார் வேலுமணி. ஈசா யோக மையத்தை நடத்திட்டு இருக்காரு இல்லையா, அவனுக்கு அடிமையாக இருக்கார். ஈசா மையம் நல்லா அவர் தான் ஜாயின் பண்ணி விடுறாரு.
அதான் அவர் தானே இப்ப ஜாயின் பண்ணி விடுறது பிஜேபிக்கு. ரெண்டு பேருக்கும்
இருந்தாலும் இந்த நடவடிக்கை பூரா எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும்.
தொண்டர்கள் அதிருப்தியில இருக்காங்க. பிஜேபியோட சேர்ந்தா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
சேர அது பிஜேபியோட சேர ஐயா
அதிமுகவே பிஜேபி ஆயிடும். இப்பவே எடப்பாடி எங்கேயுமே பேசுறது இல்லை. அண்ணாமலையை பேச விட்டுட்டு எடப்பாடியை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஐயா எடப்பாடியார் வந்து ஒன்றா விஜயோட கூட்டணி வைக்கணும், இல்லை சீமானோட கூட்டணி வைக்கணும். ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் கூட்டணி வந்தால் திமுக இருக்கிற இடம் தெரியாது.
ஆமா, திமுக திமுக இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சுங்க.
ரெண்டு பேர்த்தில் வச்சாக்கா
அது அதை பத்தி கவலை இல்லை. இவ விஜயோட கூட்டணி சேரணும், பிஜேபியோட சேர்ந்துன்னா அவ்வளவுதான்.
அவ்வளோதான். பிஜேபியோட சேர்ந்து ஓட்டு போட மாட்டாங்க. அது ரெண்டாவது, பிஜேபியில் இருக்கிற நல்ல எல்லாம் அயோக்கியத்தனுங்க, கேப் மாதிரி திருடனுக்கு அதில் இருக்கிற தலைவன் போகாம அண்ணாமலையும் திருடன் தான். இப்போ ஈரோடு தெற்கு மாவட்டத்தில் ஒரு ஆளை போட்டிருக்க செந்திலுங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைக்கிள் சின்னத்துக்கு தாமாக்கா கொடுக்குறாங்க.
ஆமா,
ஒவ்வொரு பூத்துக்கும் பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுக்குறதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தில் ஒரு பங்கு பணம் தான் கொடுத்தான். மீதி பணத்தெல்லாம் கொடுக்கல. பூத்தில் உட்காரவங்களுக்கு பணம் கொடுக்கல, பூத்தில் உட்காரவங்களுக்கு பணமே கொடுக்கல. ஒவ்வொரு பூத்து போய் பார்த்தாக்கா பத்து பூத்தில் ஓட்டு போகிறது மூணு பேர் தான் சைக்கிள் சின்னத்தில் உட்காந்துருக்காங்க. மீதி ஏழு பேருக்கு இல்லை. ஏழு பேருக்கு பணத்தை ஆட்டை போட்டான். இதுக்கு தலைமையில் மறுபடியும் ஆனால் தலைமையில் எல்லாம் இப்போ சொல்கிறாங்க மேலே கொண்டு இந்த மாதிரி பண்ணிட்டான். தமிழ்நாடு முழுக்க கொடுத்த பணத்தை எட்நூறு கோடி ரூபாய் சுவாகா போட்டது பிஜேபிக்காரன். தமிழிசை என்ன சொல்லிச்சு, எனக்கு வந்த பணம் வந்து சேரல, கை காசை செலவழிச்சுன்னு ஓப்பனாக அறிக்கை கொடுத்தாங்கல்ல, தமிழிசை அறிக்கை கொடுத்தாங்களா? அதே மாதிரி தான் எல்லா மாவட்டத்திலும் நடந்தது. நாமளை வந்து இவனை தோக்கடிக்கலாம், அவனை தோக்கடிக்கலாம், இவனை தோக்கடிக்கலாம் எல்லாத்திலேயே போயிட்டு அண்ணாமலை இவ்வளோ வாய் பேசுறாரு, கோயம்புத்தூர்ல நிற்கிறப்ப காசு கொடுக்காத ஓட்டு வாங்கினார் அவரு. நாலாயிரம் நாலாயிரம் கொடுத்தாங்களா? வாகனம் இருக்கிற ஊருக்குள்ள நாங்கள் என்ன காசு கொடுத்து பெருமையாக பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு. இவளை பேசுறவர் கரூரில், கரூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல அண்ணாமலையோட மச்சனம் தான் வந்து ஒரு சிமெண்ட் கம்பெனி இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அது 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 வந்து யார்? அண்ணாமலை அண்ணாமலையார்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்ட்ரியை வச்சு இந்த கிரஷர் ஃபேக்ட்ரி செங்கல் தயாரிக்கல் வச்சுட்டு இருக்காரு. அது யாருது? அண்ணாமலையுடைய மச்சனம் தான் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அண்ணாமலை நேர்மையாக அதில் என்ன ஊழல் நடக்குன்னு தெரியாதா? ஏன் பெங்களூரில் வந்து ஒரு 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 இன்டர்நேஷனல் கம்பெனி ஒன்று நடக்குது, அதுக்கு ரைடு விட வேண்டியது. காங்கிரஸ்காரன் நேர்மையாக இருந்தால் அந்த இன்டர்நேஷனல் ரைடு விட்டுருக்கணுங்க. அப்போ அண்ணாமலையுடைய போல வாக்கெல்லாம் வெளியே வந்திருக்கும். அதை செய்யலையா அவங்க அதில்? அப்போ அண்ணாமலை என்ன நேர்மையாக இருக்குன்னு சொல்லி எடப்பாடி மட்டும் மிரட்டா செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கார். இப்போ சமீபத்தில் வந்து எடப்பாடி அவங்க தம்பதி வீட்டில் ரைடு விட்றாங்க. ரைடு விட்டால் மட்டும் என்ன உள்ளதான் போக வெளியே ஒரு இடத்த பண்ணாங்க. ஒன்றும் போன தடவை ரைடு விட்டு பார்த்தீங்க, ஒன்றும் முடியல. இப்போ ரைடு விட்டீங்க. நீங்கள் எல்லாத்தோட தான் ரைடு விட்டீங்க. நீங்கள் அதிமுக அந்த ஸ்டெபனா நிற்கிறாரு எடப்பாடி, அதுக்கு பாராட்டணும் இல்லையா?
எடப்பாடி தனியாக நின்னாலும் போல்டாக பேசணும். இன்னும் வந்து இப்போ எதிர்கட்சி வந்து திமுக இல்லைங்க, மொதல் பிஜேபி.
பேசுகிறாரு,
அவன் தான் எதிரி, அவன் தான் நெஞ்சில் குத்துறான், அவன் பின்னாடி பின்னாடி குத்துறான் பிஜேபி.
அதை ஓப்பனாகவே சொல்கிறாரு. எனக்கு துரோகிகள், என் கட்சியில் இருக்கிற துரோகிகளை நான் மதிக்க மாட்டேன், நீக்கி விட்டுருவேன், பிஜேபியோட என்னைக்கு சேர மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி ஸ்டெபனா நிற்கிறாரு. இதை பயன்படுத்திக்கிட்டு மற்ற சின்ன சின்ன கட்சிக்காரர்களாக வந்து சேர்ந்தனா தான் ஒரு நிலையான ஆட்சி, ஓரளவுக்கு நல்லாட்சி கொண்டு வர முடியும்.
வெரி குட் சார், நன்றி சார்.
ஓகே.